哇！哇！哇！我受不了了，这么漂亮！
Oh, hey, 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 ski, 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 ski.
கேமராவில் பதிவான மிகவும் சுவாரஸ்யமான வீடியோக்களை தான் நாம் தற்போது பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்தும். இதுவரை யாரும் பார்க்காத அதிசய வீடியோக்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அமேசான் மழை காடுகளில் எடுக்கப்பட்ட மிகவும் அரிய காட்சிதான் இது. ஒரு மரத்திலிருந்து மெத்தேனு வெளியாகி இயற்கையாக தீப்பற்றி தானாகவே எரிகிறது. அண்டர் கிரவுண்ட் வெப்பம்தான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. திடீர் வானிலை மாற்றத்தால் மழை பொழிகிறது. ஆனால் மழை எப்படி இந்த சாலையை நனைத்துக் கொண்டு வருகிறது என்று பார்ப்பதற்கே வியப்பாக இருக்கிறது. மீன்களை பிடிக்க இந்த விவசாயிகள் நீங்கள் நினைத்தும் பார்க்காத ஒன்றை செய்கிறார்கள். ஆம், இவர்கள் மீன்களை எளிதில் பிடிக்க தண்ணீருக்கு மின்சாரத்தை பாய்ச்சுகிறார்கள். மின்சார தாக்கத்தினால் மீன்கள் தானாக படகிற்குள் வந்து விழுகிறது. தன்னுடைய இணையை தேடி இந்த பாசத்தவளை கத்துகிறது. இது இணை சேர்க்கைக்கான கூப்பாடு. ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நார்த் அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட அதிசய காட்சி. சிறிது நேரத்தில் ஒரு முழு பகல் சூரிய கிரகணத்தினால் இரவாக மாறுகிறது.
ถ่ายแล้วถ่ายแล้วอุ้ยอุ้ยอุ้ยอุ้ยอุ้ยพ่ออุ้ยพ่ออุ้ยเรายืนอยู่
இந்த பிரமிக்க வைக்கும் காட்சி மியான்மரில் எடுக்கப்பட்டது. நிலநடுக்கத்தின் போது நில அதிர்வு அலைகள் காரணமாக இந்த நீர் கடுமையாக மேலும் கீழும் சென்று சீஷை எனப்படும் அரிய நிகழ்வை உருவாக்குகிறது.
อุ้ยแรงจริง
இந்த அரிய உயிரினத்தை பாருங்கள். பார்ப்பதற்கு கண்ணாடியால் உருவாகியிருப்பது போல தெரியலாம். ஆனால் இது ஒரு ஸ்குவிட் வகை மீனை சார்ந்தது.
இந்த வீடியோ உங்களை பிரமிக்க வைக்கும். இந்த பூச்சியின் உடல் ஏற்கனவே துண்டு துண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது இன்னும் நகர்கிறது. ஏனென்றால் மனதை கட்டுப்படுத்தும் பூஞ்சை உள்ளிருந்து இதை இயக்குகிறதாம். இந்தியாவில் எடுக்கப்பட்ட உண்மை சம்பவம் தான் இது. பால்காட் என்ற ஊரில் அடிப்பட்ட காகத்தை மூன்று ஆண்டுகள் வளர்த்து வந்துள்ளார் இந்த விவசாயி. காலப்போக்கில் இந்த காகம் ஹிந்தி மொழியை பேசி அவரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மரத்தின் இடுக்குகளில் இருந்து தண்ணீர் பீரிட்டு அடிக்கிறது. பார்ப்பதற்கு மாயாஜாலமாக தோணலாம். நிலத்தடி நீர் மரத்தில் ஒரு பலவீனமான இடத்தை கண்டறிந்து அதன் வழியே வெளியேறுகிறது. அர்ஜென்டினாவில் எடுக்கப்பட்ட அட்டகாசமான காட்சிதான் இது. பார்ப்பதற்கு இது ஒரு நீர்வீழ்ச்சி போல தெரியலாம். ஆனால் இது மேகங்கள் காற்றினால் அடித்து செல்லப்பட்டு ஒரு நீர்வீழ்ச்சி போன்ற மாயையை உருவாக்கிறது. ஆழம் தெரியாமல் கால்களை விடாதே என்று கூறுவார்கள். இந்த பள்ளத்தில் இறங்குவதற்கு முன் இவர்கள் ஒரு நல்ல காரியம் செய்கின்றனர். ஆலங்கட்டி மழைகள் சில நேரத்தில் மிகவும் ஆக்ரோஷமாக பொழியும். பொதுவாக வெப்பமண்டல நாடுகளில் இது பொழியும். சில நேரங்களில் மிகவும் பெரிய கட்டிகள் விழுந்து இப்படி பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். இந்த மீனின் வாயில் இருப்பது ஒரு ஒட்டுண்ணி. மீனின் நாக்கை இது தின்றுவிட்டு இதுவே மீனின் நாக்காக உருமாறிக் கொள்கிறது. மேலும் ஒட்டுண்ணி மீன் தொடர்ந்து உணவெடுத்து உயிர் வாழ உதவுகிறது. அதே நேரத்தில் மீனின் உணவை தான் உண்டு பயனடைகிறது. இந்த சிறிய கடற்பறவைகள் பிளமிங்கோ போல கால்களை வைக்கின்றன. காரணம், இது உடல் வெப்பத்தை சேமிக்கவும் தண்ணீரில் நிற்கும் போது தசை சோர்வை குறைக்கவும் இது உதவி செய்கிறது. உகாண்டாவில் உள்ள விவசாயிகள் கடின உழைப்பினால் வாழைப்பழம் விவசாயம் செய்கின்றனர். சிறிது நேரத்தில் மொத்த உழைப்பும் வீணாய் போகிறது. மிகப்பெரிய எருது பாலைவனத்தில் சுற்றுலா பயணியை நோக்கி தாக்குகிறது. இதற்கு காரணம் உணரப்பட்ட அச்சுறுத்தல் அல்லது பிராந்திய உள்ளுணர்வால் தூண்டப்பட்டிருக்கலாம். அதிக வெளிச்சம் கொண்ட ஒரு டார்ச் லைட்டை ஒரு பெரிய மலையை நோக்கி அடிக்கிறார். வெளிச்சத்தை பார்த்தவுடனே சூரியன் வந்துவிட்டது என்று சேவல் கூவுகிறது. கொசு தொந்தரவு காரணமாக நீண்ட நாள் தூக்கத்தை இழந்த இவர் தற்போது ஒரு ஐடியாவை உபயோகப்படுத்துகிறார். நீல நிற ஒளி கொசுக்களுக்கு மிகவும் பிடிக்குமாம். பிரேசில் நாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ. காரில் சென்று கொண்டிருந்த போது இந்த தம்பதி நடுரோட்டில் ஒரு பிளேன் இறங்குவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து வீடியோ எடுக்கின்றனர். என்ஜின் பழுது காரணமாக இந்த பிளேன் நடுரோட்டில் இறங்கியுள்ளது என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நடுரோட்டில் குழந்தை அழுவது போல சத்தம். அதன் பின் என்ன நடந்தது என்பதை பாருங்கள், புரியும்.
Oh my goodness, this has to be the most dramatic car theft ever.
ரயில்கள் மிக தொலைவில் வருவது போல தெரிவது ஒரு மாயை. மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வரும் ரயில்கள் எளிதில் உங்களை வேகமா கடந்து செல்லும். ரயில் எட்டி வருகிறது என நினைத்து தண்டவாளத்தை கடக்க நினைக்கிறார். பின் நூலிழையில் உயிர் தப்பித்து விட்டார். நல்ல நேர்த்தியான டிசைன், எப்படி யோசித்து உள்ளார் என்று பாருங்கள். மாடுகள் மிகவும் உணர்வு பூர்வமான விலங்கு என்பதற்கு இந்த வீடியோ சான்று. தன்னுடைய உரிமையாளர் சோகத்தில் உள்ளார் என்று மனம் வருந்தி ஆறுதல் செய்கிறது. கிடைத்ததை வைத்து வாழ வேண்டும் என்பதற்கு இந்த வீடியோ உதாரணம்.